கரிய குழல் சரிய முகம் வேர்வாட வாசமுறு களபமுளை புளகமெழ நேரான வேல்விழிகள் கயல் பொருது செயலதன நீள் பூசலாடநல கனிவாயின் கமழ்கு முத அதரவிதழ் தேனூரல் பாயமிகு கடலமுத முதவியிரு தோள் மாலை தாளவளை கலகலன மொழிபதர மாமோக காதலது கரை காணா தெரியணுகு மெழுகு பத மாய் மேவி மேவியின இருவருடன் ஒருவரென நாணாது பாயல் மிசை இளமகளிர் கலவிதனிலே மூழ்கி யாழுகினும் இமையாதே இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையுமுன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இருபதமும் மறுமுகமும் யானோத் ஞானமதை அருள்வாயே. உரிய தவ நெறியில் நம நாராயணாயவன ஒரு மதலை மொழியளவி லோராத கோபமுடனுரதிரவ நதனிலுள நோதாய் நாவெனுமோ நுணுதூணில் உரமுடைய அறிவடிவ தாய் மோதி வீழவிர உகிர் புதைய இரணியனை மார்பீரி வாகை புனை உவனபதி நெடியவனும் வேதாவ் நான் மறையும் உயர்வாக வரியளிகளிசை முரல வாகான தோகையில மயிலிடையில் நடனமிட ஆகாச மூடுருவ வளர்க முகின் விரிகுலைகள் பூணார் மாகியிட மதில் சூழும் மருதரசர் படைவிடுதி வீடாக நாடி மிக மளவிடையின் மிசைவரு சோமீச கோயில்தனில் மகிழ்வு பெற உறையும் முருகனே பேண் வானவர்கள் பெருமாளே. மருதரசர் படைவிடுதி வீடாக நாடி மிக மளவிடையில் மிசைவரு சோமீச கோயில்தனில் மகிழ்வு பெற உறையும் முருகனே பேண்.